மரியே வாழ்க. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாங்குநேரியில் வீற்றிருக்கும் உலகின் மிகப்பெரிய ஜெபமாலை தோட்டத்திலே வானுயர்ந்த மாதா அற்புதமாய் காட்சியளிக்கிறார்கள்.
Ave Maria, Ave Maria, Ave, Ave.
மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, எப்போதும் எரிந்து கொண்டிருக்க தெளிவான ஒலிவ எண்ணெயை கொண்டு வாருங்கள் என்று இஸ்ராயேல் மக்களுக்கு கட்டளையிடு என்று ஆண்டவர் லேவியர் 24ஆம் அதிகாரம் 2வது இறைவார்த்தையில் சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு ஒளியாய் இருக்கிறார். அதே போல அன்னை மரியாளும் ஒளியாய் பிரகாசித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் விவிலியமானது மிக அழகாக தெளிவாக சொல்லுகிறது. annai mariyal கதிரவனை தன்னுடைய ஆடையாகவும் நிலாவை தன்னுடைய காலடியிலும் விண்மீன்களை தன்னுடைய தலையிலும் கொண்டிருந்தார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது வெளிச்சத்தினுடைய மறு உருவாய் annai mariyal இருந்தார்கள் என்பது இங்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. ஆகவே நம்முடைய ஜெபமாலை அன்னை தோட்டத்தில், உலகின் மிகப்பெரிய இந்த தோட்டத்திலே என்றென்றும் எரிந்து கொண்டிருக்க நாம் ஒரு விளக்கு தண்டை ஏற்படுத்த இருக்கிறோம். அந்த விளக்கு தண்டில் தெளிவான ஒலிவ எண்ணெயை ஊற்றி வேண்டுதல் வழிபாடை நேர்ச்சையாக ஏறெடுக்க இருக்கிறோம். இந்த வழிபாடானது ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை அன்று காலை 10 மணியிலிருந்து 1 மணி வரை நடைபெற இருக்கிறது உலகின் மிகப்பெரிய ஜெபமாலை தோட்டத்தில். இங்கே அந்த ஒலிவ எண்ணெயை அன்னையின் முன்னால் ஏற்றி என்றென்றும் எரிந்து கொண்டிருக்கின்ற பொழுது உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தொழில் தடைகளும் உங்கள் குடும்ப சிக்கல்களும் தீரும் என்ற அந்த நிலையோடு இந்த வழிபாட்டிலே நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டை தொடங்கி வைப்பதற்காக மேதகு ஆயர் ஸ்டீபன் தூத்துக்குடி மறைமாவட்டம் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ்.